பிரம்மாண்டமான வேலைப்பாடுகளோட பார்த்தீங்க பாருங்க, வாயில் பகுதியிலிருந்து உள்ளுக்குள்ள பார்க்கல ஒரு அரண்மனைக்குள்ளுக்கு போற மாதிரியான
சண்டியூர்
பாருங்க. அந்த தூணுல அந்த கல்லுகள் ஒவ்வொரு ஒரு கல்லுகளாக வைத்து தான் பார்த்தீங்கன்னா இந்த தூணுக்குரிய வேலைப்பாடுகள். அவ
ஈழத்திலே வந்து பிரசித்தமான ரெண்டு அம்மன் ஆலயங்களில் நைனை நாகபூஷணி அம்மனும் சண்டிலிப்பாய் சீரணி நாகபூஷணி அம்மனும்
உத்தமனாக்கி வைத்தாய்.
ஒரு வெள்ளை நாகத்திலே வந்து அம்மனுடைய திருவுருவம் அலங்கரிக்கப்பட்ட முகம் படி வந்து நீங்களும் பார்த்திருப்பீங்க.
பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த பாக்கியம்.
இந்த கருமாரி முகம் பாரு.
பாம்பினுடைய வாயினால தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எண்ணெய் விடணும். அந்த புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து கூட நிறைய பேர் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கு.
போர்த்துகேயர் காலத்துக்கு முன்பே இருந்த இந்த அம்மாள் வந்து சுயம்பாக அவதரித்த ஒரு அம்மன். நாகம்மாளி.
நயினாதீவு நாகபூஷணி அம்மன், அதோட சண்டிலிப்பாய் சீரணி நாகபூஷணி. உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். தற்பொழுது நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சண்டிலிப்பாய் சீரணி நாகபூஷணி அம்மன் தொடர்பாகத்தான் இந்த காணொலியூடாக பார்க்க போகிறோம். ஆலயத்துக்கு செல்லக்கூடிய வாயில் பகுதியில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான பேனர் ஒன்று வைத்திருக்கிறோம். நாளை மறுதினம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் இடம்பெற இருக்கின்றது இந்த ஆலயத்தில். ஆலயத்துக்கு போகக்கூடிய வீதியில் பார்த்தீங்கன்னா இரு மரங்களிலும் வந்து நந்தி கொடிகள் பறக்க விடப்பட்டு கம்பீரமாக வந்து அந்த கொடிகளும் பறந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் மாசி மாதம் எட்டாம் தேதி. இன்றைய எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதி நாளைய நாளும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எண்ணெய் காப்பு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் கூட இங்கே எண்ணெய் காப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்கலாம் என்னமா நடக்குது. மிகவும் கம்பீரமாக வந்து வடிவமைக்கப்பட்டுள்ள அன்னையினுடைய அந்த முகப்பு வாயில் இப்போ பார்த்தீங்கன்னா வேலைகள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றது. நாளை மறுதினம் தான் கும்பாபிஷேகம். நாளை மறுதினத்துக்குள் எல்லாம் ஆயத்தமாகிவிடும் என்று நினைக்கிறேன். ஆலயத்தினுடைய முன்னுக்கே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான அந்த யாகசாலை அமைத்திருக்கிறார்கள். கும்பங்கள் வைத்து இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அதோட நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. பிரதானமான அந்த கும்பம் வந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். நாளை மறுதினம் கும்பாபிஷேகம் வந்து இங்கே சிறப்பாக இடம்பெற இருக்குது. அதற்கான ஆயத்த வேலைப்பாடுகள், ஏற்பாடுகள், பூஜை வழிபாடுகள் எல்லாம் தான் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அதே நேரம் இங்கே இன்றைய தினம் இடம்பெறுகின்ற அந்த எண்ணெய் காப்பு தொடர்பாகவும் இந்த ஆலயம் எவ்வளவுக்கு பிரசித்தி பெற்றது, அதோட பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய காலத்தில் தான் இந்த கும்பாபிஷேகத்தை வந்து செய்கிறார்கள். ஏனென்றால் நான் கடந்த திருவிழாக்கு வந்த பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வேலைப்பாடு நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த திருவிழா முடிந்த ஒரு கொஞ்ச நாளிலேயே பார்த்தீங்கன்னா இங்கே மிகவும் சிறப்பாக வந்து இந்த கும்பாபிஷேகம் செய்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். ஆலயத்தை நோக்கிய வண்ணம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு நந்தி பெருமான், நந்தியினுடைய உருவம் வந்து இங்கே கருங்கல்லிலே செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உருவத்தை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நயினை தீவு நாகபூஷணி அம்மனில் கூட பார்த்தீங்கன்னா ஆலயத்தை நோக்கிய வண்ணம் வந்து மிகப்பெரிய அளவிலான நந்தியினுடைய உருவத்தை வந்து நாங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது சீமந்தாலில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நயினை நாகபூஷணி அம்மன், அதோட பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சண்டிலிப்பாய் சீரணி நாகபூஷணி அம்மன் ஆலயங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கையிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக திகழக்கூடியது. இப்போ நீங்கள் பார்க்கலாம் ஆலயத்தில் வந்து பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. எங்களோட காலம் நாங்கள் இப்போ வந்த நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பூஜைகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அழகான வர்ண பூச்சிகளோட பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோத்துக்கு அழகாக இருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய அந்த முன்பகுதி முன் தோற்றத்தை பார்க்கிறீர்கள். தொடர்ந்து நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்கலாம் என்ன மாதிரி உள்ளுக்கு இருக்குன்னு. அதுக்கு முதல் இங்கே இடம்பெற இந்த பூஜை வழிபாடுகளையும் பார்த்துக்கொண்டு பாருங்கள். அந்த மேலே கூட எல்லா இடத்துலையும் வந்து எந்த இடமும் மிச்சம் விடாமல் எல்லா இடத்துலையும் வந்து அழகான வர்ணங்கள் பூசப்பட்டு படங்கள் வரையப்பட்டிருக்கக்கூடியதை நீங்கள் பார்க்கலாம். அதோட இங்கே இடம்பெறுகின்ற இந்த அம்பிகைக்குரிய இந்த அபிஷேகங்களையும் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு அதோட நாங்கள் உள்ளுக்கு போய் இந்த ஆலயம் எப்படி இருக்குது, எப்படியா புதுப்பொலிவு பெற்றிருக்குன்றதை நாங்கள் பார்க்கலாம்.
கலைத்தாயே நீ அருள்வாயே, சகல கலைத்தாயே நீ அருள்வாயே, இருளை ஒளிப்பாயே மாயை இருளை ஒளி அருள்வாயே கலைத்தாயே.
தொடர்ந்து நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்கலாம் எண்ணெய் காப்பு தொடர்பாக இடம்பெற நிகழ்வுகள், அதோட ஆலயத்தினுடைய புதிய தோற்றம். இப்போ நீங்கள் பார்க்கலாம் ஆலயத்தினுடைய வாயில் பகுதியில், உள்ளுக்கு போகிற வாயில் பகுதியில் கம்பீரமாக இரண்டு உருவங்கள். ஆலயத்தினுடைய உள்பகுதி பார்த்தீங்கன்னா தக தகன்னு மின்னுது பாருங்க. இந்த வாயில் பகுதியிலிருந்து உள்ளுக்குள்ள பார்க்கல ஒரு அரண்மனைக்குள்ளுக்கு போகிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக வந்து கீழே வந்து மாவுள்கள் பதிக்கப்பட்டிருக்கு. அதோட உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் வர்ண ஜாலமாகவே இருக்கின்றன. எல்லா இடத்துலையும் பாருங்க, மேலே கீழே எல்லா இடமுமே சகல இடங்களும் பார்த்தீங்கன்னா வர்ணங்களாலே ஜொலிக்க விடப்பட்டிருக்கின்றன ஆலயத்தினுடைய உள்பகுதி. இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னால் நான் இந்த ஆலயத்துக்குள்ள வரைக்கும், அதாவது வந்து இந்த ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவ காலத்தில் வரும்பொழுது, தேருற்சவத்துக்கு வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியான நிலையில இல்லை. கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாற்றம். இதில் பார்த்தீங்கன்னா பிரதானமாக எழுதப்பட்டிருக்கின்றது இந்த எண்ணெய் காப்பு ஒழுங்குகள் என்ன மாதிரி வைக்கணும்ன்றது எழுதப்பட்டிருக்கிறது. அதோட பெண்களுக்கான அறிவித்தல், ஆலயத்துக்குள்ள தலைவிரி கோலமாக வர வேண்டாம், தலையை முடிந்து விட்டு வருமாறு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பாருங்க போல அழகா இருக்கு இந்த ஆலயம். உள்ளுக்கு இருக்கிற தூணுகள் எல்லாமே தனித்தனி வேலைப்பாடுகள்ல இருக்குது. வித்தியாசமான ஒரு இலங்கையில நான் நினைக்கிறேன் இப்படியான தூண் அமைப்பு. இந்த தூணில் இருக்கக்கூடிய கற்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு கல்லா வந்து இந்த கல்லை வந்து வச்சு வச்சு ஒட்டி இருக்கு. நம்ம அப்படியே வளைவான தூணண்டபடியால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மாவுள்கள் போட இயலாது. அதால ஒவ்வொரு ஒரு வடிவத்தில் இருக்கக்கூடிய கல்லுகள் பாருங்க, அந்த கல்லெல்லாம் ஜொலிக்குது. இந்த காணொலியில் அவ்வளவுக்கு உங்களுக்கு தெளிவாக தெரியுதோ இல்லையோ எனக்கு தெரியல. ஆனால் நேரே இருந்து பார்க்கும் பொழுது தங்கம் வந்து மின்னுவது போலத்தான் பார்த்தீங்கன்னா அந்த தூண்கள் வந்து இருக்குது. அதோட வித்தியாசம் வித்தியாசமான லைட்டுகள், பிரம்மாண்டமான லைட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய உள்பகுதி அவ்வளோத்துக்கு ஒரு இந்திரலோகம் போல, ஒரு அரண்மனை போல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய உள்பகுதி வந்து காட்சி அளிக்குது. இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வசந்த மண்டபம். வசந்த மண்டபத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய திருவுருவம் வந்து அந்த இடத்துல கீறி இருக்கிறோம், வரைது வரையப்பட்டிருக்கிறது. அதோட ஆலயத்தின் அநேகமான பகுதிகளில் எல்லா இடத்துலையும் சுவர்களில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய திருவுருவம், வரலாற்று சிறப்புகளை சொல்லக்கூடிய படங்கள். இதில் பாருங்க வித்தியாசமாக வந்து யானை ஒன்றினுடைய அந்த உருவத்தை வந்து மாபிளில் வந்து அந்த இடத்துல வந்து பதிச்சிருக்கணும் அந்த சுவரில். அப்படியாக எல்லாமே சிறப்பு வாய்ந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய வேலைப்பாடுகள் இடம்பெற்றிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதுதான் நான் சொன்னது பாருங்க, அந்த தூணில் அந்த கல்லுகள் ஒவ்வொரு ஒரு கல்லுகளாக வைத்து தான் பார்த்தீங்கன்னா இந்த தூணுக்குரிய வேலைப்பாடுகள் அவ்வளத்தையும் செய்திருக்கார்கள். இவ்வளவு ஒரு சிரமமான வேலையை பார்த்தீங்கன்னா அழகிற்காக இந்த இடத்துல வந்து செய்திருக்கிறார்கள். பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் பார்த்தீங்கன்னா இந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆலயத்தில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு எங்களுடைய கைகளால் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயை பூசுவதற்குரிய சந்தர்ப்பம் பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் பார்த்தீங்கன்னா இது கிடைக்கும். அநேகற்ற வாழ்வில் ரெண்டு தரம் மூன்று தரம் தான் இந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதுவும் அவர்கள் சொந்த சொந்த நாட்டில் இருக்கும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா இந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வாயில் பகுதியில் வந்து எண்ணெய் வச்சு கொண்டிருக்கணும். அதோட உள்ளுக்கு மூலஸ்தானத்திலே கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு பார்த்தீங்கன்னா அம்மாளுடைய அந்த திருவுருவத்திற்கு எண்ணெய் சாத்துவதற்கு அடியவர்கள் வரிசையிலே நிற்பவர்கள் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். இங்கேயும் ஆலயத்தினுடைய இந்த உட்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய அந்த திருவுருவங்கள், ஒவ்வொரு ஒரு அவதாரங்கள், ஒவ்வொரு ஒரு காட்சிகள் என பார்த்தீங்கன்னா எல்லாமே படங்கள் வந்து இந்த இடத்துல அழகான முறையில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. ஆலயத்தினுடைய கருவறை மூலஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்துக்கு வருவதற்கு கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அம்மனுடைய திருவடிக்கு, அம்மன் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கே நாங்கள் வந்து அம்மனை வந்து எங்களோட கைகளால் தொட்டு அந்த எண்ணெயை வைப்பதற்குரிய சந்தர்ப்பம் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற அந்த நிகழ்வு இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கருவறையிலே மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய அந்த தெய்வம் நாகபூஷணி அம்மன் அந்த திரு உருவத்தை வந்து நீங்கள் இப்போ பார்க்கிறீர்கள். அப்படியே வெளி வீதியில் பார்ப்போமா இருந்தால், அதாவது ஆலயத்தினுடைய உட்பிரகாரத்தில் பார்ப்போமா இருந்தால் பாருங்க, நான் முன்னமே சொன்ன மாதிரி சுவர்கள் எல்லாம் அழகிய ஓவியங்கள் வந்து வரையப்பட்டிருக்கின்றன. அதோட எங்கேயும் விநாயகர் பெருமானுக்கு எண்ணெய் சாத்துவதற்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வரிசையாக வந்து மக்கள் வந்து நின்று போய் கொண்டிருக்கிற அந்த காட்சியையும் பார்க்கலாம். ஆலயத்துக்கு இப்போ இப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை வந்து தவற விடக்கூடாது என்பதற்காக பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தேசங்களில் இருந்து கூட நிறைய பேர் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே இந்த ஆலயம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விதம், இந்த ஆலயத்தினுடைய இந்த கட்டுமான பணிகளை பார்க்கும்பொழுது உண்மையாகவே மெய் சிலிர்க்கின்றது. ஏனென்றால் அவ்வளத்திற்கு அழகாக இருக்கின்றது இந்த ஆலயத்தினுடைய தூண்கள் அல்லது இந்த வர்ணப்பூச்சி வேலைப்பாடுகளை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அழகாக இருக்கிற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேலைகள் செய்வதற்கு இருக்கு. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா சில சில இடங்களில் சில வேலைகள் செய்வதற்குது. ஆனாலும் இவ்வளவு வேகமாக வந்து அவர்கள் இந்த வேலை இவ்வளத்தை முடித்து செய்கிறார்கள் என்பதை பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான விஷயமா தான் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து எண்ணெய் சாத்துவதற்கு வந்து இங்காலயம் வந்து வரிசையில் இருக்கிறார்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்கள் இருக்கணும். நவக்கிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அடியர்கள் வந்து எண்ணெய் சாத்தி கொண்டிருக்கிறார்கள், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அழகான முறையில் இந்த இடம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சுற்றி வந்து ஒரு சிறிய ஆலயம் போல, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஆலயம் போல இது அமைக்கப்பட்டிருக்கின்றதை நீங்கள் பார்க்கலாம். அப்படியே இங்கால பக்கம் பார்த்தோமா இருந்தால் இங்கால வந்து நடராஜ பெருமானுக்குரிய அந்த இடம் இந்த இடத்துல இருக்குது. நடராஜ பெருமானுடைய உருவம், அதோட பார்த்தீங்கன்னா சிவகாமி அம்பாள் அருகில் இருக்கிறார். இங்கால பார்த்தீங்கன்னா இது வந்து வசந்த மண்டபம். வசந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய அம்மனுடைய பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான தத்துருவமான ஒரு ஓவியம் ஒன்று வரைந்திருக்கிறார்கள் அங்கே வசந்த மண்டபத்தினுடைய பின்பகுதியில். உண்மையாகவே அம்மனை வந்து நேரில் பார்க்குற மாதிரியான ஒரு தோற்றம், நேரில் பார்க்குற மாதிரி இருக்குது. நீங்கள் பாருங்க, அந்த அம்மனுடைய அமைப்பு, செய்திருக்கக்கூடிய விதம், வர்ணம் தீட்டப்பட்டிருக்கிற முறை எல்லாமே அம்மனை வந்து கண்ணுக்கு முன்னே கொண்டு வந்து நிற்பாட்டுவது போல பார்த்தீங்கன்னா இந்த ஓவியம் வந்து தெரியுது. நீங்கள் வடிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எனக்கு நேரில் பார்க்கும்பொழுது அப்படியான ஒரு உணர்வு தான் தெரிந்தது அந்த இடத்துல. அதோட இங்கால பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வைரவர் பெருமான், வைரவர் பெருமானுக்குரிய எண்ணெய் சாத்துகின்ற நிகழ்வு வந்து இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கு. வணக்கம் அக்கா.
வணக்கம் அப்பன்.
சண்டிலிப்பாய் சீரணி நாகம்மா இந்த கோயில் சம்பந்தமா சொல்லுங்க.
முதலிலே இந்த உங்களுடைய யூடியூப் சேனலை பார்க்கும் அனைத்து அடியவர்களுக்கும் சீரணி நாகபூஷணி தாயின் பூரண அருள் கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்து அம்பாளின் பாதத்தையும் வணங்கி உங்களோட கேள்விக்கு நான் மறுமொழி சொல்கின்றேன். நான் கிட்டத்தட்ட போர்த்துகேயர் காலத்துக்கு முன்பே இருந்த இந்த அம்மாள் வந்து சுயம்பாக அவதரித்த ஒரு அம்மன். பல நூற்றாண்டு காலம் இப்போ கடந்தும் முதல் ஆரம்பத்தில் வந்து இது சீரணி வளவு என்று சொல்வார்கள். இந்த இடத்தை அம்மாளுடைய மூலஸ்தானம், இதை சுற்றி வர சீரணி வளவு. இந்த சீரணி வளவில் அயலவர்கள் வந்து இதில் அம்மாள் தோன்றின பிறகு மனமு வந்து தங்களுடைய காணிகளை வந்து அம்மாளுக்கென்று கொடுத்து பிறகு கொஞ்சம் கொட்டிலா இருந்தது. முதல் உங்களுக்கு தெரியும் கொட்டிலா இருந்தது. அது வரலாறு சொல்வதென்றால் உண்மையிலே எங்களுக்கு போதாது நேரம். நான் சுருக்கமாக சொல்வதென்றால் அம்மாளுடைய ஒரு மொட்டை தென்னையில் அம்மாள் தனக்கு அபிஷேகம் சொல்லி செய்ய சொல்லி சொல்லியிருக்கின்றார். அப்போ அந்த கனவிலே தோன்றின அடியவர் சொல்லியிருக்கிறார், மொட்டை தென்னையம்மா இதில் நான் இங்கே இளநிக்கு போவேன் என்று சொல்லி, இல்லை நீ போய் பாரு என்று சொல்ல உடனே பா பூக்கள் வந்து பூத்து பாலை வந்து இளநி வந்து அந்த இளநியில இருந்து அபிஷேகம் பண்ண. இது ஒரு வரலாற்று ஒரு கதை. அப்புறம் அதுக்கு பிறகு நிறைய நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கிறது. இங்கே நாங்கள் போராட்ட காலங்களிலே கூட அம்பையனுடைய நிறைய நிறைய வந்து அருட்கடாட்சங்கள் நிறைய வந்து நிறைய வந்து அற்புதங்கள் நடைபெற்றிருக்கிறது. சமீபத்தில் சொல்ல வேணும்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எங்களுடைய தீர்த்த நாக புஷ்ப புஷ்கரணி தீர்த்தத்திலே வந்து அம்மாளுடைய ஒரு வெள்ளை நாகத்திலே வந்து அம்மனுடைய திருவுருவம் அலங்கரிக்கப்பட்ட முகம் படி வந்து நீங்களும் பார்த்திருப்பீங்க, யூடியூப் சேனல் வழியாக நீங்களும் பார்த்திருப்பீங்க. அது வந்து இப்போ சமீப காலத்திலே இடம்பெற்ற ஒரு அற்புதம். அது எல்லோருக்கும் சொன்னால் மிகவும் கண்டு தெரியக்கூடியதாக இருக்கும். அதாலே அந்த விஷயத்தை சொன்னால் நிறைய அற்புதங்கள் இருக்கின்றது. வேற என்ன நீங்கள் சொல்றேன்னு சொன்னால், ஆ
எவ்வளவுக்கு புதுமையான இந்த அம்மா.
அம்மன் புதுமை என்று சொன்னால் உங்களுக்கு என்னத்தை சொல்றது என்று சொன்னால் உண்மையிலேயே மாங்கல்ய தோஷம், சர்ப்பதோஷம், மற்றது வந்து இப்போ நீங்கள் வீடு கட்டணுமோ அல்ல முக்கியமாக பிள்ளை பாக்கியம், இதெல்லாத்துக்கும் மிகவும் பிரபல்யமான ஒரு அம்மன் என்றே சொல்ல வேண்டும். ஈழத்திலே வந்து பிரசித்தமான ரெண்டு அம்மன் ஆலயங்களில் நைனை நாகபூஷணி அம்மனும் சண்டிலிப்பாய் சீரணி நாகபூஷணி அம்மனும் ஒன்றென்பது சொல்வதிலே எங்களுக்கும் பெருமைதான். நீங்கள் சொல்வது குறிப்பிட்ட போல என்ன வரம் தேடி வந்தார். உண்மையிலே நாங்கள் அந்த பாடல் எழுதும் போது கூட கேட்ட வர கேட்ட வரமெல்லாம் தருபவள் என்று தான் சொல்லிக்கிறோம். ஏன்னு இன்ன வரத்துக்கு ஸ்பெஷல், இன்ன வரத்துக்கு இல்லை, ம அடியவர்கள் கேட்கும் வரம். ஆனால் எப்படி கேட்கணும்னு சொன்னால் தூய மனத்தோட வந்து கேட்கணும். நாங்கள் மனதில் வஞ்சகம் சூது வச்சு கொண்டு கேட்டால் ஒன்றுமே நடக்காது. தூய மனதோட வந்து மனமுருகி கேட்டால் அத்தனையும் வந்து அந்த அடியவர்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் என்றால், இப்போ நீண்ட காலம் சென்றும் திருமணமாகாத கன்னி பெண்கள் கூட இங்கே வந்து நெய் விளக்கேற்றி அம்பிகைக்கு அர்ச்சனைகள் செய்து கால ச சர்ப்பதோஷம் நிவர்த்தி செய்து அவர்கள் போயிட்டு உண்மையில அடுத்த முறை வரைக்க பார்த்தா மாங்கல்யத்தோட துணையோட வாழ்க்கை துணையோட வருவார்கள். அப்படி வந்ததால் இப்போ நிறைய உண்மையில மக்கள் வந்து அந்த ஒரு பெண் பார்க்கும் படலம் எல்லாம் அநேகமாக இந்த ஆலய வளாகத்திலே நடைபெறுவதை நாங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கடந்த வருட மகோற்சவத்தின் போது பார்த்தீங்கன்னா ஒரு குறையான நிலையிலே இந்த ஆலயம் இருந்தது. இந்த வருடம் இந்த மகோற்சவம் வாரத்துக்கு முதல்ல இவ்வளவு சிறப்பாக இந்த ஆலயத்தை செய்து முடித்திருக்கிறீர்கள், எவ்வாறு முடிந்தது?
உண்மையிலே வந்து எங்களுடைய நிர்வாகம், அதாவது தர்மகர்த்தா சபையில சபை சார்பாகத்தான் நான் இப்பொழுது உங்களுக்கு கதைக்கின்றேன். தர்மகர்த்தா சபை வந்து உண்மையிலே ஒரு வருட காலம்தான். இந்த ஒரு வருட காலத்திலே வந்து கிட்டத்தட்ட பாலஸ்தானம் செய்து ஒரு பாலஸ்தானம் செய் நிலும் வாங்க. இவர் எங்களுடைய உப பொருளாளர், மன்னிக்கவனும் உப செயலாளர் திரு பகீரதன் அவர்கள். இவர்கள் இவர்களைப் போல நாங்கள் பதினொரு உறுப்பினர்கள் இருக்கிறோம். எல்லோரும் சேர்ந்துதான் இந்த குறுகிய காலத்திலே, அதாவது ஒரு ஆறு மாத காலம்தான், கிட்டத்தட்ட ஆறு மாத காலத்திலே இப்படி பிரம்மாண்டமாகவும் மிக அழகாகவும் வந்ததுன்னு சொன்னால் எங்களுடைய அடியவர்கள், அதாவது வந்து திருப்பணி செய்த அடியவர்களும் மற்றது ஏனைய அடியவர்களும், இதில் பணக்காரன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்று இல்லை, ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் அது ஒரு ரூபாயா இருந்தாலும் அவர்களுடைய பங்களிப்பை வந்து நாங்கள் சிந்திச்சு தராமல் வந்து எங்களுடைய தர்மகர்த்தா சபை மிகவும் கட்டுப்பாடாகவும் சில சட்டத்திட்டங்களுக்கும் அமைவாக இருந்து இந்த இதை வந்து நாங்கள் இந்த ஆலயத்தை வந்து மிகவும் மற்றவர்கள் சொல்கின்றார்கள், எங்களுக்கு அதை அம்மாளின் அனுக்கிரகம் மிகவும் சிறப்பாக நாங்கள் செய்து வருகின்றோம். இனிமோ இனிமேலும் அதை செய்வோம் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்லக்கூடியதாக இருக்கின்றது.
நாளை மறுதினம் கும்பாபிஷேகம் சம்பந்தமாக
நாளை மறுதினம் காலை ஆறு மணிக்கு ஸ்தூபி உள்வீதி ஸ்தூபி கலச நீர் ஊற்றும் வைபவம் நிகழ இருக்கின்றது. அதிலேருந்து படிப்படியாக எல்லாம் வந்து நான்கு கோபுரங்கள் உங்களுக்கு தெரியும், வான் பார்த்து நிற்கும் நான்கு கோபுரங்களுக்கும் நாங்கள் என்ன கலச நீர் வார்த்து செய்ய போகின்றோம்.
எத்தனை மணிக்கு
எத்தனை மணிக்குன்னு சொன்னால் காலமே ஆறு மணிக்கே தொடங்குது ஐயா. ஒன்பது மணி பத்து மணி அதற்கு மெயினாக பிர என்னென்னு சொல்கிறது பிரதான ஸ்தூபிகளுக்கு நீர் ஊற்றும் வைபவம் நிலையம்.
நன்றி, உங்களுடைய தகவலுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம் அப்பன். நன்றி. இந்த சந்தர்ப்பத்தை வழங்கின உங்களுடைய சேனலுக்கும் உங்களுக்கும் அம்மாளுடைய அருட்கடாட்சியம் பூரணமாக கிடைக்கணும் என்று வேண்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆலயத்தினுடைய சிறப்புகள் அற்புதங்கள் தொடர்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்பொழுது கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு தொடர்ந்து அபிஷேகங்கள் வந்து இடம்பெற்று கொண்டே இருக்கின்றன. இந்த அபிஷேகத்தை தொடர்ந்து இந்த இடத்திலே பூஜைகளும் இடம்பெறும். அந்த காட்சிகளையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு பாம்பினுடைய வாயினால தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எண்ணெய் விடணும். அந்த பகுதியால் மட்டும்தான் இந்த விளக்குக்குரிய எண்ணெய்கள் விடப்பட வேண்டும் என்றும் அதில் கட்டாயமாக ஒட்டப்பட்டிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா அதோட வேறு ஒன்றும் அதுக்குள்ளே போட வேண்டாம் என்றும் போட்டிருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, அந்த வாயின் ஊடாக வந்து அந்த விளக்குக்குரிய எண்ணெய்கள் வந்து விடப்படுகின்றது. அதுக்கு போதுமான எண்ணெய் வந்து அந்த விளக்குக்குள்ளே போய் மீதி எண்ணெய்கள் வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த போத்தில் வந்து போய் சேர்றதைன்னு நீங்கள் பார்க்கலாம்.
சீரணி நாகம்மாவே எங்களம்மா, சீரணி நாகம்மாளே எங்களம்மா, அவள் முகம் காணாவிட்டால் வாழ்வில் ஏது இன்பம். சீரணி நாகம்மாளே எங்களம்மா, அவள் முகம் காணாவிட்டால் வாழ்வில் ஏது இன்பம். சீரணி நாகம்மாளே எங்களம்மா அம்மா. உன்னருகில் இருக்க வேண்டும், உன்முகம் பார்க்க வேண்டும், உன்னருகில் இருக்க வேண்டும், உன்முகம் பார்க்க வேண்டும். கலியுக தெய்வம் நீ அம்மா, எம் வாழ்வும் நீதானே, எம் உயிரும் நீதானே, எம் தாயும் நீதானே, எம் வாழ்வும் நீதானே. அம்மா என்றும் உன்னை மறவாமை வேண்டும், எங்கள் தாயே என்றும் உன்னை மறவாமை வேண்டும். வேதனைகள் தெரிவதில்லை அம்மா, வேதனைகள் தெரிவதில்லை. வேப்பிலையின் சுகத்தினிலே தோற்காத வியாதி இல்லை. வேப்பிலையின் சுகத்தினிலே தோற்காத வியாதி இல்லை. நாற்கோல நாயகியை நம்பினார் கெடுவதில்லை. நாற்கோல நாயகியை நம்பினார் கெடுவதில்லை. போர்கோல தேவதை பூஜித்தால் மரணமில்லை. அம்பையுடுக்கை வான்வெளியேற்ற சலங்கை முழங்கிட நடமிடுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திரம் தொல்லைகள் நீங்கி துணை வருவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திரம் தொல்லைகள் நீங்கி துணை வருவாள். அதை முடிப்பாள் மகராசி, இளையன சிரிப்பாள் அலங்காரி. இந்த கருமாரி முகம்பாரு கற்பூர ஒளியினிலே உருகாத மனமேது உமையவளின் உருவினிலே, உமையவளின் உருவினிலே. திரிசூலி புகழ்பாடு திருக்கோயில் பதியினிலே, உலகினிலே கருமாரியின் முகம்பாரு கற்பூர ஒளியினிலே உருகாத மனமேது உமையவளின் உருவினிலே.
श्रीनागभूषणि अम्बिकायाः तव चरणारविन्दयोः पुष्पाञ्जलिं समर्पयामः।
அந்த பூஜை வழிபாட்டுகளை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே யாகசாலையில் வந்து பூஜைகள் வந்து ஆரம்பிக்கப்படுகின்றன. அந்த ஓமகுண்டலங்கள் வந்து அந்த இடத்துல வந்து பூஜைகள் தொடங்கி இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து இப்போ நாங்கள் ஆலயத்தினுடைய வெளிவீதி பகுதியை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஆலயத்தினுடைய பிரம்மாண்டமான கம்பீரமான அந்த கோபுரத்தை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய முன்பகுதியிலேயே நாகம்மாவினுடைய ஒரு நாகம் குடைபிடிக்க, ஐந்து தலை நாகம் குடைபிடிக்க அந்த அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு சிலை ஒன்று அந்த இடத்துல செய்யப்படுகின்றது. வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேக வேகமாக செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் நாளை மறுதினம் கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகத்துக்கு ஆயத்தமாக வேண்டும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய நான்கு புறங்களும் வந்து கோபுரங்கள் அமைந்திருக்கின்றன. நான்கு வாயிலையும் வந்து கோபுரங்கள் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பும் வந்து இந்த ஆலயத்தில் இருக்குது.
கும்பாபிஷேகத்தினுடைய ஏற்பாடுகள் கூட பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, ஆலயத்தினுடைய பின்வீதியில இருமரங்கும், ஆலயத்தினுடைய பின்வீதியெல்லாம் ஆலயத்தினுடைய வீதிகளிலே இருமரங்களையும் வாழை குலைகளுடன் வாழை மரங்கள் கட்டப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் ஆலயத்திற்குள்ளே வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வாயில் பகுதியிலே வந்து இந்த வாழை குலைகள் கட்டப்பட்டிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதோட இப்போ பார்க்குறது வந்து ஆலயத்தினுடைய பின்பகுதியிலே இருக்கக்கூடிய கோபுரத்தினுடைய கோயில் வாயில் பகுதியை வந்து நீங்கள் பார்க்குறீர்கள். அதோட இங்கே பார்த்தீங்கன்னா ஆலய கும்பாபிஷேக தினத்தில் அன்று இடம்பெறுகின்ற அந்த பூஜைகளுக்கான ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க. அழகான வேலைப்பாடுகள், அற்புதமான வர்ண பூச்சிகளோட பார்த்தீங்கன்னா கோவில் வந்து புதுப்பொலிவு பெற்றிருக்கிறது என்று சொல்லக்கூடிய. இங்கே பார்த்தீங்கன்னா இது வசந்த மண்டபத்தின் பின்பகுதியில் வந்து நாகம் குடைபிடிக்கக்கூடிய காட்சி வந்து அற்புதமாக வந்து இந்த இடத்துல வரையப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து தேர்மூட்டியில் கூட பார்த்தீங்கன்னா அம்மனுடைய மிகப்பெரிய திருவுருவத்தை அந்த தத்துருவமாக அந்த இடத்துல வரையப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா சண்டிலிப்பாய் சீரணி நாகபூஷணி அம்மன் பார்த்தீங்கன்னா புதுப்பொலிவு பெற்று புத்துணர்வோட நாளை மறுதினம் குடமுழுக்கு காண இருக்கிறாள். மகா கும்பாபிஷேகம் இடம்பெற இருக்கின்றது. அதனால அடியவர்கள் அனைவரும் அந்த நாளில் வந்து அம்பாளினுடைய இந்த அனுக்கிரகத்தை பெற்றுச் செல்லுமாறு பார்த்தீங்கன்னா அம்பாள் அடியவர்கள் அனைவருக்கும் ஆலய நிர்வாகத்தினர் பார்த்தீங்கன்னா அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.